ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number ten, ஸ்லோகம் number four to forty two, த்வி சத்வாரிம்ஷத் ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அத்தவா பகுணை தேன கிம் ஞாதேன தவார்ஜுன விஷ்டப்யாகமிதம் கிருத்ஸ்னம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். நாலு பதச்சேதம் இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. பகுணை தேன, பகுணா பிளஸ் ஏதேன, தவார்ஜுன, தவ பிளஸ் அர்ஜுன. இது விஷ்டப்யாகமிதம், விஷ்டப்ய பிளஸ் அகம் பிளஸ் இதம், ஏகாம்சேன, ஏக பிளஸ் அம்சேன. இப்போ அன்வைக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அர்ஜுன, அர்ஜுனா, அத்தவா அப்படி இல்லை என்றால், ஞாத்தேன அறியப்பட்ட, ஏதேன பகுணா இந்த பலவற்றால், தவ உனக்கு, கன்ஜங்ஷன் ஆவது, கிம் என்ன, அகம் நான், இதம் இந்த, கிருஷ்ணம் முழு அதாவது ஃபுல்லு, ஜகத் பிரபஞ்சத்தையும், ஏக அம்சேன ஓர் அம்சத்தால், விஷ்டப்ய தாங்கிக் கொண்டு, ஸ்திதக இருக்கிறேன். அதனுடைய மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, அப்படி இல்லை என்றால் அறியப்பட்ட இந்த பலவற்றால் உனக்கு ஆவது என்ன? நான் இந்த முழு பிரபஞ்சத்தையும் ஓர் அம்சத்தால் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.